Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு அறிவியல் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் கா சுற்றோட்டம் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் தான் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் கொடுத்துருக்கோம். புத்தகவினாக்கள் அண்ட் ஆக்கப்பூர்வமானவினாக்கள் சேர்ந்து தான் கேட்குறோம். அப்படின்னா என்னென்னா book back and creative question தான் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நாற்பது வினாக்கள் பார்க்க போகிறோம், பார்த்துட்டே வாங்க. நம்ம கேள்வியும் கொடுத்து பதில்களும் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நம்ம ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் எல்லா படத்துக்குமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலில் போய் பாருங்கள். நம்ம பாடவாரியாக தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பத்தாம் வகுப்பு அறிவியலில் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகள் பாடத்துலேருந்து தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து இரண்டு மதிப்பெண்கள், ஐந்து மதிப்பெண்கள் வினாக்கள்லாம் போட்டுகிட்டே வருவோம். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. பதினாறாவது கொஸ்டின் பார்த்துட்டே இருக்கோம். உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். பதினஞ்சாவது கொஸ்டின் வந்துட்டுருக்கோம், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிட்டோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும் தான் அப்லோட் பண்ணுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் தேடணும். ஆனால் நம்ம சேனலில் தீர்வுகளுடன் கேள்வி மற்றும் பதில்களோடு அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இருபத்தி மூணாவது கொஸ்டின், ரத்தத்தின் டேஷ் பிளாஸ்மா ஆகும்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான். இது அதிகமாக கேட்குற கொஸ்டின். இது மட்டும் இல்லை, நம்ம பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள், முக்கியமான வினாக்கள், மந்த்லி டெஸ்ட், வீக்லி டெஸ்ட், இந்த மாதிரி மிட் டேர்ம் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் எக்ஸாம் போயிட்டு வந்ததுமே நம்ம பதில்கள் நம்ம சேனலில் போடுவோம். போய் செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் எத்தனை பதில்கள் ரைட்டாக எழுதியிருக்கீங்க அப்படின்னு. இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் தமிழ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கிராமப்புறத்தில் யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. அவங்களும் இந்த ஒரு மார்க்கு வீடியோஸ்லாம் பார்க்கட்டும். ஏன்னா பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அப்படின்னா என்னென்னா க்ரியேட்டிவ் கொஸ்டின் தான். இப்போல்லாம் எக்ஸாமில் அதிகமாக கேட்குறாங்க உங்களுக்கு புக்கு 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 உள்ளே இருந்து. ஸோ இந்த வீடியோஸ் பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்கள் இந்த ஒன் மார்க்கில் நல்ல மார்க் வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக, பத்து மதிப்பெண்கள் பார்க்க போகிறோம். கரெக்டாக படித்து பாருங்கள். கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பாருங்கள்.
இயல்பான இரத்த அழுத்தம்னா ஒன் டுவெண்ட்டி தான். சாதாரண மனிதன் இதய துடிப்பு நிமிடம்னா எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தஞ்சு முறை தான். இதெல்லாம் அதிகமாக கேட்குற கொஸ்டின். இதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. புதிய தொகுப்பு வீடியோக்கள், பயிற்சி வினாக்கள், முக்கியமான வினாக்கள்லாம் நம்ம தொடர்ந்து போட்டுகிட்டே இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.